அடுத்தது வந்து நாங்கள் கற்றுக் கொடுத்தது வந்து உபதேச ரத்தின மாலை தனியன் பாசுரங்கள். அது 3 குழந்தைகள் சேவிக்க போற. முதல்ல வந்து கோவர்த்தன் 3 பாசுரம் சேவிக்க போறான். அண்ட் he is 5 வயசு அவனுக்கு.
பிள்ளை தாம் உபதேசித்த தன்னின்படியே தனவான சொல் மணவாள முனி தன்னன் புதஞ்சே உபதேசம் ரத்தினமான தன்னை தன்னெஞ்சு தன்னில் அவிப்பவர் சரவண நமக்கே.
சபாஷ் கண்ணா.
திருவாய் மொழி பிள்ளை இன்னருளால் வந்த உபதேச மார்க்கத்தை சிந்தை செய்து பின்னவரும் கற்க உபதேசமாய் பேசுகின்றேன். மன்னிய சீர்வெம்பாவில் வைத்து கற்றோர்கள் மாச்சரியத்தால் கற்றோர்கள் தாமுகப்பர் கல்வி தன்னில் ஆசையுள்ளோர் பெற்றோமென உகந்து பின்பு கற்பர் உபதேச மற்றோர்கள் மாச்சரியத்தால் இகலில் வந்த நெஞ்சே.
இகழ்கை ஆச்சரியமோதான் நமக்கு ஆழ்வார்கள் வாரி அருளிச் செயல் வாரி ஆழ்வாடுமில் உரத்தாம் வாரி ஏற்பாரும் உய்ய உரைத்தவைகள் தாம் வாரி செய்யமறை சன்னுடனே சேர்ந்த அடியே.
அடியேன் தன்யோஸ்மி தன்யோஸ்மி. அருமையா இருந்தது.
சூப்பரா கண்ணா.
அடுத்தது வந்து வீரஜ் தனியன் முதல் 5 பாசனம் செய்வீமா?
முன்னம் திருவாய்மொழி பிள்ளை தாம் உபதேசித்த நேர் தன்னின் படியை தனவாத சொல் மணவாள முனி தன் அன்புடன் செய் உபதேச ரத்தின மாலை தன்னை தன் நெஞ்சு தன்னில் தரிப்பவர் தார்கள் சரண் நமக்கே. எந்தை திருவாய்மொழி பிள்ளை இன்னருளால் வந்த உபதேச மார்க்கத்தை சிந்தை செய்து பின்னவரும் கற்க உபதேசமாய் பேசுகின்றேன். மன்னிய சீர் வெண்பாவில் வைத்து கற்றோர்கள் தாம் முகப்பர் கல்வி தன்னில் ஆசை உள்ளோர் பெற்றோமென உகந்து பின்பு கற்பர். மற்றோர்கள் மாச்சரியத்தால் இகழில் வந்தது என் நெஞ்சே இகழ்கை ஆச்சரியமோ தானவர்க்கு. ஆழ்வார்கள் வாழி அருளைச் செயல் வாழி தாழ்வார்தமில் கூறுவர் தாம் வாழி ஏழ்பாரும் உய்ய அவர்கள் உரைத்த அவைகள் தாம் வாழி. செய்ய மறை தன்னுடனே சேர்ந்து பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழை செய் ஆயன் அருள் மாறல் சேரலர்கோன் தூய பட்டநாதன் அன்பர் தாழ் துளி நற்பாணன் நற்கல்யன் இதுவர் தோற்றத்து அடைவாம் இங்கு. அந்தமிழால் நற்கலைகள் ஐந்துரைத்த ஆழ்வார்கள் இந்த உலகில் இருள் நீங்க வந்துதித்த மாதங்கள் நாள்கள் தம்மை மண்ணுலகோர் தாம் அறிய இது என்று சொல்லுவோம் யாம். அடியன்.
சூப்பரா கண்ணா, சூப்பர் சூப்பர்.
ரொம்ப நல்லா இருந்ததுமா, ரொம்ப சந்தோஷம்.
தன்யாஸ்மி.
தன்யோஸ்மி தன்யோஸ்மி. It was very excellent. அடுத்தது வந்து Srinidhi, you have to recite the next 5 pasuram, 6th to 10th.
ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயமிவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்று சிறப்பால் மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்த நற்றமிழால் நூல் செய்து நாட்டை உய்த்த பெற்றுமையோர் என்று முதலாழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு நின்றது உலகத்தே நிகழ்ந்து. பேதை நெஞ்சே இன்றை பெருமை அறிந்திலையோ ஏது பெருமை இன்றைக்கு என்று என்னில் ஓதுகின்றேன் வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதித்த கார்த்திகையில் கார்த்திகை நாள்கான் மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்றென்று காதலிப்பார் வாய்த்த மலர் தாள்கள் நெஞ்சே வாழ்த்து. கார்த்திகையில் ரோஹிணி நாள் காண்மின் இன்று காசினியர் வாய்த்த புகழ் பாணர் வந்துதிப்பார் ஆத்தியர்கள் அன்புடனே தான் அமலனாதி பிரான் கற்றதற்பின் நன்குடனே கொண்டாடும் நாள். தன்யோஸ்மி அடியேன்.
Excellent, excellent, very good, very nice.
Very good, very good.
அடுத்தது இது வரைக்கும் நம்ம வந்து பொதுத்தனியன், திருப்பல்லாண்டு, உபதேசரத்ன மாலை அதெல்லாம் பாசுரங்கள் அனுபவிச்சோம். அடுத்தது ஆழ்வார்கள் வைபவம். நெக்ஸ்ட் இந்த லிஸ்ட் is Alvar வைபவம். முதல்ல மகனீய ரங்கன், இவனுக்கு வந்து 5 வயசு ஆகுது. அவன் நம்மளோட திருப்பாணாழ்வார் வைபவத்தை நம்மளோட பகிர்ந்துக்க போறான். Is going to recite Thiruppanazhwar Vaibhavam. Is just 5 years old.
அடியேன் சுவாமி, இப்ப நான் சொல்ல போற கதை வந்து திருப்பாணாழ்வார். 12 ஆழ்வார்கள்ல ஒரு ஆழ்வார் தான் திருப்பாணாழ்வார். அவர் உறையூர்ல கார்த்திகை ரோகிணி நாள்ல பிறந்தார். அவர் நம்பெருமாள் மேல ரொம்ப பக்தி உள்ளவர். அப்புறமா அவருக்கு கோயில் கூடவே போனதில்லை. காவேரி கரையில இருந்து கோபுரத்தை சேச்சிருந்தா அவரு பாட்டு பாடுவார். அப்படி ஒரு நாள் பண்ணும்போது லோகசாரங்க முனி அவரு கைங்கரியார் பிற பெருமாளுக்கு தீர்த்த கைங்கரியம் பண்ண ஒரு பாட்டுல தீர்த்தம் அடிச்சுட்டு வரார். அப்ப திருப்பாணாழ்வார் அங்கேதான் பாடின்னு இருக்கார். பாடின்னு இருக்கும் போது லோகசாரங்க முனி நகரு நகரு சொன்னார். அப்பையும் திருப்பாணாழ்வார் நகராம பெருமாள் மேல பாடிண்டே இருக்கார். அப்புறமா லோகசாரங்க முனிக்கு ஒரு கோபம் வந்து சின்ன கல் எடுத்து திருப்பாணாழ்வார் மேலேயே வீசிட்டார். வீசினதுக்கு அப்புறம் ரத்தம் கொட்டுது அவர் தலையில. அப்பயும் அவர் அதை பார்க்காம பெருமாள் மேல பாடிண்டே இருக்கார். பாடி முடிச்சதுக்கு அப்புறம் அவரு வந்தது தெரிஞ்சு திருப்பாணாழ்வார் நகர்ந்துடுறார். அப்புறமா லோகசாரங்க முனி பெருமாள் சன்னதிக்கு போனதுக்கு அப்புறம் பெரிய பெருமாளே சொல்றார், லோகசாரங்க முனி நீ ஒரு அபச்சாரம் பட்டுட்ட. என்ன அபச்சாரம்னா, என்னோட பாடன் பாட்டு பாடின்னு இருக்கா, நீ நகரு நகருன்னு சொல்லியிருக்க, அப்பயும் அவன் நகரல. நீ கோவம் வந்து ஒரு சின்ன கல்லெடுத்து அவன் மேல தூக்கி போட்டிருக்க, அப்பயும் அவ அதை கட்டுக்காம பாடிட்டே இருக்கா. அதனால நீ வந்து அவனை உன்னோட தோல்ல உக்கார வச்சுட்டு இந்த சன்னதிக்கு கூட்டிட்டு வரணும்னு சொன்னதுக்கு அப்புறம் சரி சுவாமின்னு லோகசாரங்கமுனி சொன்னதுக்கு அப்புறம் அவரு ஓடி போய் திருப்பாணாழ்வார் கிட்ட க்ஷமிக்க பிரார்த்திக்கிற சுவாமின்னு கேட்கும்போது திருப்பாணாழ்வார் என்ன சொல்றாருன்னா, ஏன் நீங்க க்ஷமிக்க பிரார்த்திக்கிற சொல்றீங்க, இங்க என்ன பாவம் பண்ணேன்னு சொல்லும் போது லோகசாரங்கமுனி சொல்றார், நான் ஒரு அபச்சாரம் பட்டுட்டேன். என்ன அபச்சாரம்னா, நீங்க பெருமாள் மேல பக்தியா பாடிட்டு இருக்கீங்க, நான் நகரு நகருன்னு சொல்லியிருக்கேன், அப்பயும் நீங்க நகராம பெருமாள் மேல பாடிட்டு இருக்கீங்க. அப்புறமா நான் கோபம் வந்து கல்ல எடுத்து உங்க மண்டையில போட்டிருக்கேன், அப்பயும் நீங்க எதையும் கவனிக்காம பாடின்னு இருக்கீங்க. அதனால பெருமாளே உங்களை என்னோட தோல்ல உட்கார வச்சுட்டு பெருமாள் சன்னதிக்கு கூட்டுன்னு வர சொன்னார். அப்புறமா திருப்பாணாழ்வார லோகசாரங்க முனி அவர் தோல்ல உட்கார வச்சுட்டு சன்னதிக்கு கூட்டின்னு போறார். கூட்டின்னு போனதுக்கு அப்புறம் அவரு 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 வந்து பெருமாளை பார்த்து பெருமாளை பார்த்து அமலனாதி பிரான் ஒரு 10 பாசுரம் பாடிட்டு என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே சொல்லி நித்திய கைங்கரியத்துக்கு பரமபதம் அடைகிறார். அடியேன் சுவாமி.
பலே பலே ரங்கா, மழலை சொல்ல அழகா சொன்ன.
Very good, very good, very good, very good, very good. அடுத்தது முதலாழ்வார்கள் வைபவம் in English by Avantika. She is 15 years old.
Poigai Alvar was born on Aipasi Tiruvonam in Kanchipuram. Kanchipuram is one of the seven sacred places of salvation. Poigai Alvar appeared in this world on a gold-like lotus. Conch, discus, mace, bow and sword are the five famous weapons of Perumal. Poigai Alvar was the incarnation of the conch, the Panchajanya. Poigai Alvar led a holy ascetic life endowed with jnana, bhakti and vairagya. His attention was wholly on God without any worldly diversions. He visited places of worship of Perumal, offering his prayer in the form of divine hymns. Bhoothathalvar. The holy birth of Bhoothathalvar was in Mahabalipuram, known in those days as Tirukadal Mallai, during Aipasi Avittam, a day after the birth of Poigai Alvar. He appeared on a beautiful blue water lily. Among the five weapons of Perumal, Bhoothathalvar appeared as the incarnation of Kaumodaki, the mace. He believed that his entire life was to be donated, was to be exclusively to serve Perumal. As a staunch devotee, he paid holy visits to many Divyadesam and offered his service to Perumal. Peyalvar's holy birth was on a water lily in a well in Adi Kesava Perumal temple in Tirumailai, Mailapuram, on Aipasi Satayam. Peyalvar was the incarnation of the sword Nadaka of Perumal. He was a highly learned person. He had deep love for Perumal and enjoyed visiting his temple. Whenever his devotion matured, he would cry continuously or laugh, cry loudly and sing and dance delightfully. On seeing his strange behavior, everyone thought that he was possessed by a ghost. Hence, he was called Peyalvar.
The meeting of the first three Alvars. Poigai Alvar, Bhoothathalvar and Peyalvar are called as the first three Alvars. Though the three were staunch devotees of Perumal, wandering over Divya Desam, they lived independently, unknown to one another. Perumal decided to show his blessings on these three great souls, wanting them to come together and sing hymns in the praise of him, which came to be known as Divya Prabandham. Once Poigai Alvar went to Tirukovalur. Perumal is known by the name Ulagalanda Perumal in that place. Sudarshana Chakra, which is usually held by the right hand of Perumal, is held by the left hand in this place. Bhakta Prahlada and Namuchi, the son of Mahabali, are seen in the lotus feet of Ulagalanda Perumal. When Poigai Alvar reached this place, it was raining heavily. He could not move anywhere. He took shelter of a shed to protect himself. He laid down in the front player, thinking of Perumal. As the divine play of Sri Vishnu, a little later, Bhoothathalvar reached the same place. Trembling in the chilly rainy weather, he knocked at the door and requested to be let in. Since the place was small enough for only one person to lie down, both of them sat side by side and went talking about the greatness of Perumal. Oh, what a surprise! Not before long, another devotee of Perumal, Peyalvar, approached the ashram and knocked at the door gently with a request to be let in. Astonished beyond bounds, Poigai Alvar opened the door for Peyalvar, another devotee of Perumal, and invited him inside. Poigai Alvar said, "Well, there is limited space here. One person can lie down, two can sit, and three person can stand." Suddenly, they realized that someone else, a fourth person, has entered without their knowledge. Neither they were able to stand comfortably nor breathe easily in that small pyre. The fourth person was none other than Sri Ulagalanda Perumal. Unable to understand these, the three Alvars were wondering about the strange presence. To remove the darkness that was making them uncomfortable, Poigai Alvar sang the first verse of Mudal Tiruvandadi, praying to God for light. He was followed by Bhoothathalvar, who sang a hymn in the praise of Perumal, requesting him to remove the inner darkness and to light the lamp of Jnana. This came to be known as Irandam Tiruvandadi. Both the inner and outer darkness were simultaneously removed by the holy lamps lit by Poigai Alvar and Bhoothathalvar. Immediately, all three had the wonderful darshan of Perumal in his almighty and splendor. It was then the turn of the third Alvar, Peyalvar, to sing the Moondram Tiruvandadi. Perumal, appearing in his luminous form, holding a conch, discus, mace, bow in hands, showered his blessing and on them and disappeared. With great joy, the first three Alvars began visiting various temples together.
Poigai Alvar, Bhoothathalvar, Peyalvar lived long with their yogic strength and finally went to Tirukovalur and attained Paramapada. They are called as the Mudal Alvargal since they paved way for the others to follow. Dhanyosmi.
Very good, ma. Very good.
It was excellent. It was excellent. இப்போ நம்ம வந்து முதலாழ்வார்கள் வைபவம் கேட்டோம். அந்த முதலாழ்வார்கள் வந்து முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதின்னு மூன்று அந்தாதிகளை அருள் செய்திருக்கா. அந்த அந்தாதிகள்ல முதல் பாசுரம் மட்டும் எல்லாத்துலயும் ஒன்னொன்று, முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, இது மூணுத்துலயும் முதல் பாசுரத்தை மட்டும் நம்மளுக்கு சேவிக்க வந்திருக்கா பிரகிருதி. ஷீஸ் 6 வயசு அவளுக்கு.
வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக செய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுழலாழியான் அடிக்கே சூட்டுவே சொல் மாலை இரடாரி நீங்குகவே என்று அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புடு சிந்தை இருதிரியார் நன்புருகி ஞானச் சுழல் வழக்கேற்றினேன் நாரணனுக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அரக்கன் கண்டேன் செய்யாளி கண்டேன் புரிசங்கம் கண்டேன் என்னாளி வண்ணன் பால் என்று. கணேஷ்வினி.
Very nice, very nice, very good.
Excellent, excellent, excellent.
Excellent.
ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.